தனியாரில் செய்ய எங்களுக்கு ஏன் ஏன் இங்கே கூட்டிகிட்டு வரேன் ஃப்ரீ ஆஸ்பத்திரியை நம்பி கஷ்டத்தினால தானே வந்தேன். என் பிள்ளைய காப்பாற்றி கொண்டு போகணும்னு கடைசியாக பொடியாக கொண்டு போகிறேன் என் பிள்ளைய நான்.
அம்மா சொல்லிட்டா ஏற்கனவே 8:30 செத்துட்டு அம்மா சொல்லிட்டா. எங்களுக்கு 10:10க்கு ரிப்போர்ட் தந்திருக்கணும், 10:10க்கு தான் ஆள் செத்தான்னு சொல்லி. அவ வந்து வருத்தமாக வீட்டில் இருக்க இல்லை, படுக்க இல்லை, ஒரு இது வரைக்கும் வருத்தமாக சொல்லி படுக்க இல்லை. அப்போ இது நடந்து வந்தவா ஹாஸ்பிட்டலுக்கு 3 கிலோமீட்டர் நடந்து வந்து தான் பஸ்ஸில் ஏறி வந்தவா.
நீங்கள் 6 7 கொடுக்க போகிறீங்களா? 8 லட்சம் 6 லட்சம், இது நாங்கள் 2 லட்சம் கேட்க நீங்கள் அழுகிறீங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு பிள்ளைகிட்ட.
அப்போ நாங்கள் இதண்டு உள்ளே போய் பார்த்தா அங்கே மெஷின் பேலன்னு சொல்லிருக்கு. மெஷினில் ஒன்றும் கொழுவில் இல்லை, ஒன்றுமே ஒரு கனெக்ஷனுமே இல்லை மெஷினில், சும்மா கொழுவி கிடக்கு. மெஷின் கீ கீ கத்தி கொண்டு மட்டும்தான் இருக்குது. நாங்கள் ஜெயபுரம், கிளிநொச்சி ஜெயபுரத்துலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ என்னுடைய அக்கா தான் இப்படி ஆப்ரேஷன் செஞ்சு உயிர் போனது. இப்போ என்னென்னா 3ஆம் தேதி கொண்டு வந்து அட்மிட் பண்ணது jaffna ஹாஸ்பிட்டலில். அவேல் பைபாஸ்ன்னு சொல்லி கையில் செஞ்ச வேலாம், கையில் சக்ஸஸ் ஆயிரன்னு சொல்லி துடையில் செஞ்ச வேலாம், துடையில் செஞ்சு சக்ஸஸ் ஆயிரன்னு சொல்லி ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது, உங்களுக்கு 9ஆம் தேதி ஆப்ரேஷன் செய்ய போகிறோம், நீங்கள் 2 லட்சம் ரூபா காசு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். அப்போ அவள் சொல்லிக்கா, எனக்கு கஷ்டம், எனக்கு ஹஸ்பண்டும் விட்டுட்டு போய் 4 வருஷம் ஆகிட்டு, நான் இப்போ எனக்கு உங்களுக்கு தர்றதுக்கு காசு இல்லைன்னுட்ட அப்படின்னு சொல்லியிருக்கிறா. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னவா, இப்படி 2 லட்சம் காசு கேட்கணும், என்ன செய்கிறேன்ட்டு. நான் சொன்னேன், அப்படி அரசாங்க ஹாஸ்பிட்டலில் காசு கேட்டால் நீங்கள் திரும்பி வாங்க, பார்த்துட்டு போய் செய்யலாமான்ட்டு. திரும்ப ஒரு கொஞ்சம் நேரத்தால் ஒரு 2 வாரம் கழிச்சு சொன்னவா ஃபோன் பண்ணி, இப்படி 50,000 ரூபாய்க்கு சாமான் கேட்குறாங்கன்னு சொல்லி, 50,000 சாமான் கேட்குறாங்கன்னு சொல்லி இப்போ இந்த சரி ஓமண்டு அதுக்கு ஓமண்டு சொல்லி தம்பி அனுப்பி நான் வந்து வாங்க வழிக்கிட்ட 30,000 ரூபாய்க்கு சாமான் வாங்கி கொடுத்தது. கொடுத்துட்டு சொன்னவையெல்லாம் 9ஆம் தேதி உங்களுக்கு ஆப்ரேஷன் 8ஆம் தேதியே ஆப்ரேஷனுக்கு எடுத்திருக்கணும் ஓமன் இருக்கணும். திடீரென்று சொல்லி இரவு 10 மணிக்கு பிறகு சாப்பிட வேணாம்னு சொல்லி இதாண்டுட்டு இப்போ இந்த விடிய சொல்லிக்கணும் 6 மணிக்கு போல் அம்மா நீங்கள் இடியப்பமும் டீயும் கொடுங்கன்னு சொல்லி அப்போ அம்மா கொடுத்துருக்குறா. அம்மா டீயும் இடியப்பமும் கொடுத்துருக்குறா. அவள் சாப்பாடு இப்போ இந்த இதாண்டுட்டு இப்போ இந்த ஒரு 8 மணியை போல் வந்து சொல்லிக்கணும் பிளேண்டி ஒன்று கொடுங்கண்டு. பிளேண்டி கொடுத்துட்டு இப்போ இந்த திரும்ப வந்து சொல்லிக்கணும் உங்களை 10 மணிக்கு எடுப்பினோம் உள்ளுக்காண்டு. 10 மணிக்கு எடுக்கல, 12 மணிக்கு எடுப்பினோம், 12 மணிக்கும் எடுக்கல. இப்போ வந்து சொல்லிக்கணும் உங்களை 1 மணிக்கு எடுப்பினோம், 1 மணிக்கும் எடுக்கல. 2 மணிக்கு வந்து கூட்டிக்கிட்டு போயிருக்கணும். கூட்டிக்கிட்டு போயிட்டு அம்மா வழியை விட்டுட்டா அவ தியேட்டருக்கு கொண்டு போயிட்டோம். தியேட்டரை கொண்டு போய் முன்னுக்கு அவன் சொல்லிக்கணும், அம்மா உங்களுக்கு அரை மணி நேரத்தில் ஆப்ரேஷன் முடிஞ்சிடுமாண்டு. அப்போ அவாய்க்கு தெரியாதானே எத்தனை மணி நேரம் ஆப்ரேஷனுண்டு. அப்போ அவன் பார்த்து பார்த்து இருந்திருக்கிறா, கொண்டு வர்ற மாதிரியே இல்லை. அப்போ திரும்ப அவாக்கு பிறகு கொண்டு போன ஆக்களெல்லாம் கொண்டு கொண்டு வரையணும். அப்போ அவள் கேட்டிருக்கா, என்ன எனக்கு பிறகு கொண்டு போகிறாங்களாம், கொண்டு வரீங்க கொண்டு வரீங்கன்ட்டு. இல்லை உங்களுக்கு 5 மணிக்கு கொண்டு விடுவோம் கொண்டு விடுவோம்னு சொல்லிக்கணும். கொண்டு விட சொன்னால் அம்மாவுக்கு தெரியாது.
பெரிய ஆப்ரேஷன் சொல்லி எங்களுக்கு எனக்குமே தெரியாது பெரிய ஆப்ரேஷன் சொல்லி, சின்ன ஆப்ரேஷன் தான் வீட்டை சொல்லிக்கணும். அப்போ இதாண்டுட்டு வந்து பார்த்தா அம்மா டிரைவர் பண்ணி பார்த்துக்கா சரி வேற இல்லை. கடைசி 7 மணியை போல் போய் கேட்டிருக்கா. 7 மணிக்கும் சொல்ல இல்லை. கடைசியில் ஒரு 8 மணியை போல் டாக்டர் வந்திருக்கார். அப்போ கேட்க அம்மா கேட்டிருக்கா, என்ன டாக்டர் பிள்ளைய 2 மணிக்கு கொண்டு போனீங்க இன்னும் கொண்டு வரையிலேண்டு. அப்போ அம்மா சொல்லியிருக்கு, அவர் சொல்லியிருக்கார் ஒன்றுமே அவர் ஒன்றுமே காய்க்கல, அம்மா முதுகை தட்டி விட்டுட்டு தடை தடை விட்டுருக்கிறார். அப்போ அம்மா கேட்டிருக்கா, என்ன நீங்கள் இப்படி ஒன்றுமே சொல்கிறீங்க இல்லைன்னு சொல்லி கேட்க, இந்த பிள்ளைய என்னை கொண்டுட்டீங்களான்னு கேட்க, அப்போ அவர் சும்மா இதாக பேசாடி இருந்திருக்கார். அப்போ என் பிள்ளை செத்தா போச்சுன்னு கேட்க தலையாடிட்டு அவர் ஒன்றுமே கதைக்கலையா, அவர் பேசாட போயிட்டேராம் விட்டுட்டு. அப்போ அம்மா வந்து உள்ளே குடிக்கணும் காட்டுங்கன்னு சொல்ல அம்மாவுக்கு தெரியாத ஐசியூ கொண்டு வந்தது, தியேட்டர்லேருந்து ஐசியூ கொண்டு வந்தது தெரியாது. இப்போ வந்து அங்கே யாரை கூட்டிட்டு வந்து ஐசியூவில் விட்டுட்டு இல்லை இருங்கம்மான்னு சொல்லி போட்டு உள்ளே போயிட்டு வந்துருக்கணும். அப்போ அந்த செஞ்ச டாக்டர்கிட்ட வந்து அம்மா கேட்டிருக்கா, என்ன காட்டு இல்லாட்டி நான் ஏதாவது செய்வேன்னு சொல்லி அம்மா இதான் இருக்கா அழுதுருக்கிறா, தண்டை தான் அழுதுருக்கிறா. அழுக அவர் உள்ளே உள்ளே விடுங்க சொல்லி விட்டு உள்ளே போய் பார்த்தா 8:30க்கே ஆள் டெத் ஆகிட்டு. ஆள் 8:30க்கே முடிஞ்சது. அம்மா எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், அக்கா அப்படி 8:30க்கே செத்துட்டா ரெண்டு ஃபோன் பண்ணி சொன்னான். அங்கே இருந்தால் எப்படி இருந்து இங்கே வர பைக்கில் வந்து நாங்கள் 1 மணி அதை வந்துட்டோம். அங்கே வந்து பார்க்க எங்களை விட இல்லை உள்ள வாசலில் நின்றவர் செஞ்ச டாக்டர், பேரும் தெரியாது எனக்கு, செஞ்ச டாக்டர் வாசலில் நின்றவர் சிங்களத்தில் காய்ச்சி வர எங்களுக்கு எங்களை சிங்களம் ஒன்றும் முழங்கையில் பெருசாக காய்ச்சி போட்டு சொன்னார், மெஷினில் கொழுவி இருக்காண்டு சொல்கிறார், செஞ்ச டாக்டரும் உள்ளே தான் இருக்கான்னு சொல்லி போட்டு ஒரு அரை மணி ஒரு 10-5 நிமிஷம் கூட கதைக்கல எங்களோட. காய்ச்சிட்டு உள்ள உங்களை அந்த டாக்டர் வந்து உங்களோட கதை பேருன்னு சொல்லி போட்டு தான் போட்டுட்டு போயிட்டார். அப்புறம் நாங்கள் வந்து திரும்ப தண்டிச்சு தண்டு தண்டு பார்த்தா விட இல்லை, எங்களை ஒரு மணி நேரம் உள்ள விட இல்லை. வெளியே போயினோம் வரையினோம், உள்ளே போயினோம் வரையினோம், கதை பூட்டி பூட்டி போட்டு போயினோம். அம்மா சொல்லிட்டா ஏற்கனவே 8:30 செத்துட்டு அம்மா சொல்லிட்டா, எங்களுக்கு 10:10 கண்டு ரிப்போர்ட் தந்திருக்கணும், 10:10க்கு தான் ஆள் செத்தான்னு சொல்லி போலீஸில் இதான்னு சொல்லி. அப்போ நாங்கள் இதாண்டு உள்ளே போய் பார்த்தா அங்கே மெஷின் பேலன்னு சொல்லிருக்கு, மெஷினில் ஒன்றும் கொழுவில் இல்லை, ஒன்றுமே ஒரு கனெக்ஷனுமே இல்லை மெஷினில், சும்மா கொழுவி கிடக்கு. மெஷின் சும்மா கீ கீக்கன்னு கத்தி கொண்டு மட்டும்தான் இருக்குது. அப்போ இதுண்டுட்டு நான் போய் பார்க்க தெரியுது, எங்களுக்கே தெரிஞ்சிட்டு ஆளெல்லாம் வித்தியாசம் ஆகிட்டு எல்லாம் ஊதி இதாண்டு வீங்கி இதாண்டுட்டு. அப்போ நாங்கள் வந்து வெளியில் வந்து அறிவிச்சிட்டோம். உள்ளுக்க நாங்கள் கேட்டாங்க, இந்த செஞ்ச டாக்டர் வர சொல்லுங்கள், நான் கதைக்கு போகணும் கதைக்கணும், என்ன நடந்துன்னு கேட்கணும்னு சொல்ல, அப்படிலாம் கூட்டி கொண்டு இல்லாது அவையில் வர மாட்டோம், உங்களை இஷ்டத்துக்கு அவை வர மாட்டோம் அப்படி பண்ண. அவள் வந்து வருத்தமாக வீட்டில் இருக்க இல்லை, படுக்க இல்லை, ஒரு இது வரைக்கும் வருத்தமாக சொல்லி படுக்க இல்லை. அப்போ இது நடந்து வந்தவா ஹாஸ்பிட்டலுக்கு 3 கிலோமீட்டர் நடந்து வந்து தான் பஸ்ஸில் ஏறி வந்தவா. வீட்டேருந்து 3 கிலோமீட்டர் பஸ்ஸுக்கு நடந்து வரணும் மெயின் ரோட்டுக்கு, அதுலேருந்து நடந்து வந்தால் பஸ்ஸில் ஏறி வந்தவா. இப்படி வர்றாக்கள் இப்படி 44 வயசு, 4 வயசில் பிள்ளையும் இருக்குது. இப்படி இப்படி இளம் வயசுகள் எல்லாம் இப்படி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் நம்பி ரெண்டு வாரது. வெளியில் போனால் சுகமாக வரையணும், காசுக்காரம் செய்யலாம் வெளியில் போயிட்டு. காசு இல்லாதாக்கள் என்ன செய்கிறது? ஆஸ்பத்திரிலையும் காசு தான் கேட்கணும்.
சொக்கலிங்கம் பொன்னாத்தா. நான் ஜெயபுரம் இருப்பிடம். என் பிள்ளைய கிளிநொச்சி கொண்டு போனேன் 1ஆம் தேதி. அங்கேருந்து 3ஆம் தேதி நீங்கள் போய் எடுவிட்டு ஆகணும் யாழ்ப்பாணம்னு கூட்டி வந்தேன். கூட்டி அந்த இடத்துல என் பிள்ளைய சரின்னு 4ஆம் தேதி இந்த சின்ன கையில் செய்கிறதுன்னு சொல்லி கொண்டு போனாங்க. அதுக்கு பிறகு அவங்க செஞ்சு 9ஆம் தேதி தான் உங்களுக்கு டேட்டு ஆப்ரேஷன் ஒன்று இருக்குன்னு சொல்லி அங்கே கொண்டு போகல. அன்றைக்கி பின்னேரம் கூப்பிட்டு என் பிள்ளைய 2 லட்ச ரூபா வேணும், சாமானும் வேண்டணும் அப்படின்னு சொல்லியிருக்குது அந்த ஆள். சாமான் 2 லட்சம் வேணும்னு பிள்ளைகிட்ட கேட்டிருக்கு. கேட்க எனக்கு தெரியாது இது எப்படின்னு. அப்புறம் என்ன கூப்பிட்டது, உங்களோட புள்ள உயிர் பெருசாக காசு பெருசான்னு என்ன கேட்டது. அப்போ நான் சொன்னேன், எனக்கு காசு பெருசு இல்லை, புள்ள உயிர் எனக்கு பெருசு, அதுக்காகத்தான் நான் வாதாட கொண்டாந்தேன்னு வழக்கு. இதில் கொண்டு போயிட்டு நீங்கள் 6 7 கொடுக்க போகிறீங்களா, 8 லட்சம் 6 லட்சம், இது நாங்கள் 2 லட்சம் கேட்க நீங்கள் அழுகிறீங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு பிள்ளைகிட்ட. நாங்கள் கஷ்டப்பட்டவங்க அப்படின்னு புள்ள சொல்லியிருக்கா. சொல்ல அந்த கடிதத்தை எழுதி கொடுத்துட்டு திருப்பி வெட்டிட்டு 6 சாமான் வேண்டி கொடுக்க 6 சாமான் சொல்ல இவ்வளோ கொஞ்சம் சாமான் நாங்கள் எண்ணி பார்க்க 6 சாமான் இருந்தது. அதை வேண்டி தம்பிக்கிட்ட சொல்லி காசு கொண்டார சொல்லி நான் வேண்டி கொடுத்தேன். பிறகு ரெண்டு பிள்ளைய 9ஆம் தேதி தான் கொண்டு போக சொன்னவங்க 8ஆம் தேதி கொண்டு போகையில் பிள்ளை நடந்துட்டு தான் போச்சு. நடந்து போக அங்கே போகையில் பாக்கிய செலவிட்டு சைன் வேண்டலைன்னு மிஸ்ஸி சொல்ல ஓடி வந்து கொப்பியை வாங்கி அதில் சைன் எடுத்துகிட்டு போனது. என்கிட்ட சைன் வேண்ட இல்லை. நான் அவங்கக்கிட்ட போகிறதுக்கு அங்கே தனியாரில் செய்ய எங்களுக்கு வேணும்னா ஏன் இங்கே கூட்டிகிட்டு வரேன் பெரிய ஆஸ்பத்திரியை நம்பி கஷ்டத்தினால தானே வந்தேன், என் பிள்ளைய காப்பாற்றி கொண்டு போகணும்னு. கடைசியாக பொடியாக கொண்டு போகிறேன் என் பிள்ளைய. நான் இன்றைக்கி என் பிள்ளை படுற பாடு ஒரு சின்னது. அம்மா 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 எந்த நேரம் பார்த்தாலும் என்ன சொல்லிட்டா அம்மா, என் அம்மா தான் வேணும். நான் எங்கே போய் அம்மா தேடி கொடுப்பேன்?